அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். S R L M star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். thirukkural தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் thinam oru thirukkural. அதிகாரம் ஏழு, குறள் எண் அறுபத்தி ஐந்து. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். thirukkural அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் ஏழு, புதல்வரை பெறுதல். குறள் எண் அறுபத்தி ஐந்து. மக்கள் மெய்த்தீண்டல் உடற்கின்பம் மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. மக்கள் மெய்த்தீண்டல் உடற்கின்பம் மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. தெளிவுரை: தம் குழந்தைகளை தழுவி தொடுதல் உடம்பிற்கு இன்பம் தருவதாகும். அக்குழந்தைகளின் மழலை சொற்களை கேட்டால் செவிக்கு இன்பம் தருவதாகும். தம் குழந்தைகளை தழுவி தொடுதல் உடம்பிற்கு இன்பம் தருவதாகும். அக்குழந்தைகளின் மழலை சொற்களை கேட்டால் செவிக்கு இன்பம் தருவதாகும். மீண்டும் சந்திப்போம் நாளை அறுபத்தி ஆறாவது திருக்குறளில். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிரவும். இந்த பதிவு மற்றவர்களுக்கும் உதவும். நன்றி, வணக்கம்.